கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். இயேசுவின் நாமத்தில் வாழ்த்துக்கள். Via Dolorosa. Via Dolorosa என்ற லத்தீன் வார்த்தைக்கு வே ஆஃப் சாரோ அல்லது வே ஆஃப் the cross, பாடுகளின் பாதை, சிலுவை பாதை என்று அர்த்தம். இது பிலாத்து அரண்மனையிலிருந்து கொல்கதா மலை வரை செல்லும் ஒரு பாரம்பரிய பாதையாகும். இயேசு இந்த பூமியில் வாழ்ந்த காலத்தில் கடைசியாக பெரிய வெள்ளிக்கிழமை அன்று காலையில் இயேசு தன் சிலுவையை சுமந்து சென்ற பாதை. இப்போதும் வெள்ளிக்கிழமை தோறும் மாலை மூன்று மணிக்கு உலகமெங்கிலிருந்து வந்த புனித பயணிகள் கூட்டம் கூட்டமாய் ரெண்டு மணி நேரம் நடந்து சிலுவை பவனி போகிறார்கள். கர்த்தருடைய கிருபையால் அடியேனும் இந்த பாதை வழியாக நடந்திருக்கிறேன். நீங்களும் வாருங்கள், போய் பார்ப்போம். இந்த சிலுவை பாதை பழைய எருசலேமில் உள்ள பழங்காலத்து தெரு. நீளம் அறுநூறு மீட்டர், அகலம் பத்தடி ரோடு. போக போக பாதை உயர்ந்து கொண்டே போகும். நடக்கும்போது மூச்சு வாங்கும். பாதையின் இரு பக்கங்களிலும் பாலஸ்தீனர்கள் சிறு சிறு கடை வைத்திருக்கிறார்கள். வழி தவறிவிடாத படிக்கு அடையாளமாக நாங்கள் யாவரும் ஆரஞ்சு நிற தொப்பி அணிந்திருந்தோம். பெரிய வியாழன் இரவு கெத்செமனே தோட்டத்தில் இயேசுவை யூதாஸ் காட்டி கொடுத்ததும் இயேசுவை கைது செய்து அன்றிரவு ஒலிவமலை அடிவாரத்தில் உள்ள காய்பா அரண்மனைக்கு அழைத்து சென்று விசாரித்தனர். அங்கே இயேசுவை துன்புறுத்திய பாதாள அறையை நான் கீழே இறங்கி போய் பார்த்தேன். உடம்பில் காயங்கள், உள்ளத்தில் நிந்தனைகள், தாங்குணா வேதனையுடன் பிலாத்து அரண்மனைக்கு அழைத்துச் செல்லப்பட்டார். இயேசுப்பட்ட பாடுகளை நினைவு கூறும்படி சிலுவை பாதையில் ஆங்காங்கே பதினான்கு இடங்களில் சிற்றாலயங்கள் கட்டி வைத்திருக்கிறார்கள். ஒவ்வொரு இடத்திலும் பக்தர்கள் நின்று இயேசுவின் பாடுகளை நினைத்து சிந்தித்து தியானித்து ஜெபித்து மன ஆறுதல் அடைகிறார்கள். சிலுவை பாதையில் முதல் இடம் பிலாத்து அரண்மனை. பெரிய வெள்ளிக்கிழமை காலையில் பிலாத்து இயேசுக்கு மரண தீர்ப்பு கொடுத்த இடம். மத்தேயு இருபத்தேழு முப்பத்தொன்று. அவரை பரியாசம் பண்ணின பின்பு அவரை சிலுவையில் அறையும்படிக்கு கொண்டு போனார்கள். இரண்டாவது இடம் பெரிய வெள்ளிக்கிழமை காலையில் இயேசு தம்முடைய சிலுவையை எடுத்து சுமந்து கொண்டு கொல்கதா மலைக்கு புறப்பட்ட இடம். யோவான் பத்தொன்பது பதினேழு. சோலையில் வந்த பாவத்தால் இதோ சாலை வழியே போகிறார் என்று பக்தன் பாடுவதை நினைத்து உங்கள் பாவங்களை அறிக்கையிட்டு மன்னிப்பை பெற்றுக் கொள்ளுங்கள். மூன்றாவது இடம் முந்தின நாள் இரவில் பட்ட பாடுகளினால் சோர்ந்து போய் முதல் தடவையாக கீழே தரையில் விழுந்த இடம். அப்படி விழும்போது இடது பக்க சுவரில் பட்ட இயேசுவின் கையின் தழும்பு அந்த சுவரில் அப்படியே இருக்கிறதை பாருங்கள். தோளில் பாரம் அழுந்தவே அவர் தோய்ந்து கீழே விழுகிறார். ஐயோ, தூக்கி விடுவார் இல்லையோ, மா தோஷி என்னால் வந்த தொல்லையோ என்று இயேசுவின் பாடுகளை நினைத்து சிந்தித்து இயேசுவை ஏற்றுக்கொள்ளுங்கள்.
நாலாவது இடம், இயேசு தன் தாயாகிய மரியாளை சந்தித்த இடம். அன்று சிமியோன் சொன்னபடியே என் ஆத்மாவை ஒரு பட்டயம் உருவி போய்விட்டதே என புலம்பி அழுதிருக்கலாம். லூக்கா ரெண்டு முப்பத்தைந்து. மாதா ஏங்கி தேம்புறாள், நன்மை வாங்கினோர் புலம்பி ஏங்குகிறார். எனவே சிந்தியுங்கள், இன்றே இயேசுவே என் உள்ளத்தில் வாரும் என்று கெஞ்சுங்கள். ஐந்தாவது இடம், மார்க்கு பதினைந்து இருபத்தொன்று. சிரேனே ஊரானாகிய சீமோனை பிடித்து சிலுவையை இயேசு பின்னே சுமந்து வரும்படி பலவந்தம் பண்ணிய இடம். ஆறாவது இடம், செயின்ட் வெரோனிகா அம்மையார் இயேசுவின் முகத்தில் உள்ள இரத்தத்தையும் வேர்வையையும் ஒரு துணியால் துடைத்த இடம். இந்த துணி இன்றும் ரோமில் செயின்ட் பீட்டர்ஸ் தேவாலயத்தில் பத்திரமாக வைக்கப்பட்டுள்ளதாம். ஏழாவது இடம், சிலுவையை தூக்க பலமில்லாமல் மீண்டும் இயேசு இரண்டாவது தடவையாக கீழே தரையில் விழுந்த இடம். எட்டாவது இடம், எருசலேம் குமாரத்திகளே நீங்கள் எனக்காக அழாமல் உங்களுக்காகவும் உங்கள் பிள்ளைகளுக்காகவும் அழுங்கள் என்று இயேசு சொன்ன இடம். லூக்கா இருபத்தி மூணு இருபத்தெட்டு. சிலுவை பாதையில் ஒரு இடத்தில் கூட வாயை திறக்காமல் நடந்த இயேசு இந்த ஒரு இடத்தில் மட்டும் வாயை திறந்து பேசியதை சிந்திக்க வேண்டும். இன்றும் நிறைய பேர் இயேசுவின் பாடுமரணங்களையே நினைத்து நினைத்து அழுகிறார்கள், துக்க முகத்தோடு இருக்கிறார்கள். தாய் தகப்பனுக்கு கீழ்ப்படியாத பிள்ளைகளுக்காக சிலர் இதுவரை ஒரு சொட்டு கண்ணீர் கூட வடிக்கவில்லை. எனவே வாலிப பையன்கள் பிள்ளைகள் சினிமா மோகத்தில் சினிமா நாகரிகத்தில் முங்கி இயேசுவை வணங்கவோ பைபிள் வாசிக்கவோ மறந்து பெற்றோருக்கு கீழ்ப்படியாமல் குடும்ப சமாதானத்தை கெடுத்து கொண்டிருக்கிறார்கள். ஆண் பிள்ளைகளுக்காக தினமும் இரண்டு அதிகாரமும் பெண் பிள்ளைகளுக்காக தினமும் ஒரு அதிகாரமும் வாசித்து அழுது ஜெபம் பண்ணி சமாதானம் பெற்று நிம்மதியாய் தூங்கி விழித்து ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்கள். ஒன்பதாவது இடம், இயேசு சிலுவையை தூக்க முடியாமல் மூன்றாவது தடவை கீழே தரையில் விழுந்த இடம். இங்கிருந்து பார்த்தால் அதோ தூரத்தில் தெரிகிறது, அதுதான் கொல்கொதா மலை மேடு. பத்தாவது இடம், கபாலஸ்தலம் என்ற கொல்கொதா மலை அடிவாரம். அதோ மண்டையோடு மாதிரி ரெண்டு கண்களும் ஒரு மூக்கும் அந்த பாறையில் இருப்பதை பாருங்கள். இயேசுவின் வஸ்திரங்களை கழற்றிய இடம் இது. பதினோராவது இடம், சிலுவையில் வலி தெரியாமல் இருக்க வெள்ளைப்போளம் கலந்த திராட்சை ரசத்தை குடிக்க கொடுத்த இடம். ஆனால் இயேசு அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. பனிரெண்டாவது இடம், பெரிய வெள்ளிக்கிழமை அன்று காலை ஒன்பது மணிக்கு இயேசுவை சிலுவையில் அறைந்த இடம். இயேசு சிலுவையில் ஏழு வார்த்தை சொல்லி ஜீவனை விட்ட இடம். இயேசு சிலுவையில் சிந்தின இரத்தத்தால் சமாதானத்தை உண்டாக்கினார் என்று கொலோசியர் ஒன்று இருபது சொல்லுகிறது. எனவே இன்றே உங்கள் அண்ணன் அக்கா தம்பி தங்கையோடு போன் எடுத்து பேசி சமாதானமாகி விடுங்கள். பதிமூணாவது இடம், அரிமத்தியா ஊரானாகிய யோசேப்பு பிலாத்துவிடம் உத்தரவு பெற்று இயேசுவின் சரீரத்தை சிலுவையிலிருந்து இறக்கி ஒரு பளிங்கு கல் மேஜையில் கிடத்தி நிக்கோதேமு கொண்டு வந்த நூறு ராத்தல் கரியப்போளம் வெள்ளைப்போளம் போட்டு சுகந்த வர்க்கமிட்ட இடம். புனித பயணிகள் அந்த இடத்தில் முகங்குப்புற முழங்கால் போட்டு தலை வணங்கி ஜெபித்து செல்கிறார்கள். அந்த இடத்தில் கமகம என வாசம் அடிக்கிறது.
பதினான்காவது இடம், இயேசுவின் சரீரத்தை அடக்கம் பண்ணிய இடம். இயேசுவின் சரீரத்தை அருகிலுள்ள தோட்டத்தில் கன்மலையில் வெட்டப்பட்ட ஒரு புதிய கல்லறையில் வைத்தார்கள். யோவான் பத்தொன்பது நாற்பத்தொன்று. மூன்றாம் நாள் இயேசு உயிர்த்தெழுந்ததிலிருந்து இந்நாள் வரைக்கும் இயேசுவின் கல்லறை திறந்தே இருக்கிறது. மரணத்தை ஜெயித்தெழுந்த இயேசுவை தினமும் அதிகாலை வணங்குவோம். தாம் சொன்னபடியே உயிர்த்தெழுந்த இயேசு தாம் சொன்னபடியே மீண்டும் வந்து நம்மை மோட்சத்துக்களை செல்வார். கர்த்தராகிய இயேசுவே வாரும். ஆமேன்.